சதாசிவம் வள்ளியம்மை அவர்கள். அடுத்ததாக மட்டக்களப்பினர் திருவாளர் பாவன அரியநேந்திரன் அவர்கள் நினைவு சுடரை ஏற்றி வைப்பார். அடுத்து கௌரவ மாகாண சபை உறுப்பினர் நடராஜா ஐயா அவர்கள் மாகாண நினைவு சுடரை. அடுத்து அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கலாநிதி ராஜேஸ்வரன் ஐயா அவர்கள் நினைவு நினைவு சுடரை ஏற்றி வைப்பார்.
உயிர் நீத்த படுகொலையில் உயிர் நீத்த மக்களின்.
எங்களுடைய உறவுகள் துக்க துயரங்களை நாங்கள் சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த
எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ப அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு.
தடயங்கள் மத்தியிலும் பல அட்டூழியங்கள் ஆக்கிரமிப்புக்கு மத்தியிலும் நாங்கள் இதனை நடாத்தியிருந்தோம். உங்களுக்கு தெரியும், கடந்த வருடத்துக்கு முன்பு இந்த மண்டபம் பூட்டப்பட்டு எங்களுக்கு அந்த தடை விதித்த வரலாறும் இருக்கின்றது. ஆனால் இந்த முறை அதை நாங்கள் நடத்த வேண்டும் என்று, இதே மண்டபத்தில் நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்றும் எமது இந்த பட்டிப்பளை பிரதேச இலங்கை தமிழரசு கட்சி கிளையினர் தீர்மானித்திருந்தார்கள். அதற்கு அமைவாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒழுங்கு பண்ணியிருந்தோம். உண்மையில் கடந்த இந்த அறுபத்தி ஐந்து வருட கால போராட்ட வரலாற்றிலே இலட்சக்கணக்கான மக்களை பறிகொடுத்த ஒரு இனமாக இருக்கக்கூடியவர்கள் தமிழ் இனம் மட்டும்தான். ஆனால் இதிலே மூன்று இன மக்களும் இந்த அறுபத்தைந்து வருட கால போராட்டத்தில், கடந்த முப்பது வருட கால போராட்டத்தில் மடிந்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மறுப்பதற்கில்லை. ஆனால் ஆயிரக்கணக்கான மக்களை மரணித்த ஒரு இனமாக இருப்பது இஸ்லாமிய மக்கள். அவர்கள் ஆயிரக்கணக்கில், ஏறக்குறைய ஆயிரத்துக்கு உட்பட்டவர்கள் மாத்திரம்தான் இந்த போராட்டத்திலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விவரத்தை அவர்களினால் வெளியிட்ட புள்ளி விவரம் என்னிடம் இருக்கின்றது. அதைவிட ஆயிரக்கணக்கான மக்களை பறிகொடுத்தவர்கள் சிங்கள மக்கள். ஆனால் இலட்சக்கணக்கான மக்களை பறிகொடுத்தவர்கள் என்றால் அது தமிழர்கள் மட்டும்தான். அவ்வாறு பறிகொடுத்தாலும் கூட சுதந்திரமாக அவர்களின் நினைவுகளை ஆற்ற முடியாமல் நாங்கள் பல இல்லங்கள் மத்தியிலே அந்த நிகழ்வுகளை நடாத்தி கொண்டு வருகின்றோம். கடந்த புதுக்குடியிருப்பு மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பிலே இடம்பெற்ற பதினேழு பேர் படுகொலையை கூட அங்கு செய்ய முடியாமல் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு நாங்கள் திரும்பிய வரலாறு இருக்கின்றது. அதைவிட தொண்ணூறாம் ஆண்டு ஆகுதியான சத்துருக்கொண்டான் படுகொலை தூவியிலே நாங்கள் விளக்கேற்ற சென்ற போது நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் அதையும் தடுத்த வரலாறு இருக்கின்றது. ஆகவே சுதந்திரமாக அதைவிட இந்த போராட்டத்திலே ஈடுபட்டு ஆயிர ஆகுதியாகிய நாற்பதாயிரம் மாவீரர்களை கூட நாங்கள் நினைக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு இனத்தின் வரலாறு என்பது அல்லது அந்த இனத்தின் சரித்திரம் என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு இனம் இங்கு வாழ்ந்திருக்கின்றது. இன்னும் அறுபத்தி ஐந்து வருடங்களாக தொடர்ச்சியாக அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடிமைகள் இருந்து விலக வேண்டும் என்று பல்வேறுபட்ட போராட்டங்களை நடத்திய நாங்கள் பல்வேறுபட்ட மக்களையும் நாங்கள் இங்கு இந்த மண்ணிலே ஆகுதியாக்கி இருக்கின்றோம். இந்த வரலாற்றுக்கு பின்னணியில் தான் கடந்த ஒரு தேர்தலையும் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இந்த தேர்தல் என்பது கூட ஒரு பத்தாண்டுகளாக கொடூர ஆட்சியின் பிடியிலே ஒரு மன்னர் என்று கூறுகின்ற மிகவும் கொடுமையான இனப்படுகொலையாளராக இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச அவர்களின் ஆட்சியிலே பத்து வருடங்கள் நாங்கள் இந்த ஜனாதிபதி ஆட்சியிலே இருக்கின்ற போது மிகவும் மிகவும் மோசமான துன்ப துயரங்களை பட்டிருந்தோம். போன்றவர்கள் எங்களை பலப்படுத்த வேண்டும். உங்களை போன்றவர்கள் இவ்வாறான நினைவுகள் வருகின்ற போது துணிந்து வந்து அதனை கலந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர்களின் தியாகத்தை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை வழங்குங்கள்.
சினிமா படங்களிலே கதைகளை எழுதி படமாக்கியதையும் நீங்கள் அறிவீர்கள் என்று நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கொக்கட்டிச்சோலை படுகொலை, கொக்கட்டிச்சோலை மசக்கர் என்று சொல்வார்கள். அந்த கொக்கட்டிச்சோலை மசக்கர் ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவை நடைபெற்றிருக்கிறது. தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் ஒரு தடவையும் அதை பால்பண்ணை படுகொலை என்று சொல்வார்கள். தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிற்காலத்தில் ஒரு படுகொலையும் இரண்டு படுகொலைகள் கொக்கட்டிச்சோலையை வாட்டியிருந்தன. இந்த முதலாவது படுகொலையிலே இந்த கொக்கட்டிச்சோலை கிராமத்தை சர்வதேச மயமாக்கியதில் பெருமை பெற்றவர்கள் மட்டக்களப்பு பிரஜைகள் குழு என்றால் மிகையாகாது. காலம் சென்ற சந்திரா பெர்னாண்டோ ஃபாதர் அவர்தான் அந்த நாட்களிலே மட்டக்களப்பு பிரஜைகள் குழுவின் தலைவராக இருந்தார்.